குடியிலிருந்து விடுபட chennai ஜீவன் கேர்.
தொடர்புக்கு 9025912345 9445956789.
இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். கால் 48584858.
ஐயோ சாமி, என் லைஃப்பில் நான் இத்தனை வயசில் இந்த படம் இப்படி பார்த்தது ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப நல்லா. ajith நீடூழி வாழணும், ajith நீடூழி வாழணும் ஐயா. நல்ல படம், நல்ல படம், எல்லாரும் பார்க்கலாம், எல்லாரும் பார்க்கலாம்.
தல தலை தான் படம் சூப்பர்
சூப்பர் படம் சார், எல்லாரும் பார்க்க வேண்டிய படம்.
Nice movie, worth to see. Tamil திருநாளுக்கு இது ஒரு புதுமையான படமாக இருக்குது.
டாட்டர் அண்ட் ஃபீலிங், நான் அழுதுட்டு தான் வெளியே வந்தேன்.
எல்லாரும் குடும்பத்தோட வந்து பார்க்கலாம் சார், அருமையாக இருக்கு.
திரும்ப திரும்ப பார்க்கலாம்.
blue sattai மாதிரி இந்த ரிவ்யூலாம் கொடுக்குறாங்க பாருங்க, அதெல்லாம் நம்பக்கூடாது சார். நான்லாம் யாருடைய ரசிகருமே கிடையாது. படம் முழுக்க முழுக்க என்டர்டைன்மெண்ட் நல்லா இருக்கு சார்.
இப்போதானா தெரியுது எங்கள் அப்பாவோட அருமையை சொல்ல முடியலண்ணா, தலை வேற லெவலு.
kalakkal cinema viewers எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். இன்னைக்கு வந்து படம் ரிலீஸ் ஆகி 5th day response எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக நாங்கள் கமலா தேட்டர் வந்திருக்கோம். இங்கே மக்கள்லாம் படம் பார்த்து வெளியே வர போகிறாங்க. மக்கள்கிட்ட படம் எப்படி இருந்தது, அவங்களுக்கு எந்த அளவுக்கு சென்டிமெண்ட்லாம் ரீச் ஆயிருக்கு அப்படின்றத மக்கள்கிட்டே கேட்டு தெரிஞ்சுப்போம். வாங்க போகலாம்.
சூப்பர் படம் ஜி, செம்ம படம், வேற லெவல் படம்.
எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காரு சிவா.
ajith ஆக்டிங், nayanthara ஆக்டிங் எல்லாமே செம்ம, காமெடி எல்லாமே செம்மையாக இருக்குது. வேற லெவல் படம்.
சார் ajith சார் படம் ரொம்ப திறமையாக வேல்விஷனாக எடுத்திருக்காங்க. ஒரு எடுத்துக்காட்டு, குடும்ப படமாக ஒரு எடுத்துக்காட்டு. தமிழர் திருநாளுக்கு இது ஒரு புதுமையான படமாக இருக்குது. சிறுத்தை சிவாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி சார் இந்த படத்துக்கு.
படம் சூப்பர் சார்.
நைஸ் மூவி, ஃபேமிலிக்கு எல்லாருமே செட் ஆகும்.
ஒரு டாட்டர் அண்ட் டேடோட ஃபீலிங், நான் அழுதுட்டு தான் வெளியே வந்தேன்.
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு
படம் ரொம்ப சூப்பராக இருக்குது சார். blue sattai மாதிரி இந்த ரிவ்யூலாம் கொடுக்குறாங்க பாருங்கள், அதெல்லாம் நம்பக்கூடாது சார். உண்மையில படம் ரொம்ப சூப்பராக இருக்குது, செம்ம மாசாக இருக்குது. ரொம்ப சென்டிமெண்ட் படம், ரொம்ப குடும்பம், ஒரு இடத்துல கூட தொய்வு கிடையாது சார். ரொம்ப சூப்பராக இருக்குது. நான்லாம் யாருடைய ரசிகருமே கிடையாது. படம் முழுக்க முழுக்க என்டர்டெயின்மெண்ட் நல்லா இருக்குது சார். செம்ம படம், எல்லாரும் குடும்பத்தோடு வந்து பார்க்கலாம் சார், அருமையாக இருக்குது. இந்த Review பார்த்துட்டு ஒருத்தவங்க அந்த இல்லைன்னா அதெல்லாம் நம்பக்கூடாது சார். படம் ரொம்ப நல்லா இருக்குது சார், சூப்பராக இருக்குது.
ஃபேமிலி சப்ஜெக்ட் சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கு
படம், சூப்பராக சூப்பர் சார்.
இப்போதானா தெரியுது எங்கள் அப்பாவோட அருமையை சொல்ல முடியலண்ணா, தலை வேற லெவலு, புரிஞ்சுக்கண்ணா.
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
Extraordinary, extraordinary, outstanding. Especially வந்து அப்பா பொண்ணு கதை ரொம்ப அழகாக ajith பண்ணியிருக்காரு சிவா. வண்டர்ஃபுல்.
நல்ல ஃபேமிலி மூவி, எல்லாரும் பார்க்கலாம், நல்லா இருக்கு.
படம் சூப்பராக இருக்குது, திரும்ப திரும்ப பார்க்கலாம்.
படம் செம மாசுண்ணா, சூப்பராக இருக்குது. ஃபேமிலி படம் பார்க்கலாம்.
தலை தலை தான் படம் சூப்பர்.
சூப்பர் படம் சார், எல்லாரும் பார்க்க வேண்டிய படம்.
ரொம்ப சூப்பராக இருக்கு படம்.
நல்லா இருக்கு,
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு. செம்ம சார் படம்.
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு.
செகண்ட் ஹாஃப் வேற லெவல்.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
Nice movie, worth to see.
சூப்பர்ண்ணா, செம்ம சூப்பர்.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
படம் செம்மையா இருக்குதுல. படம் சூப்பர் தல.
சூப்பரா இருக்கு படம், சூப்பர் படம், சூப்பர்.
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, super super
சூப்பரா இருக்கு. Super super super.
நல்லா இருக்கு பாஸ்.
Nice movie, super mass. சூப்பரா இருந்தது, மாசா.
நல்லா இருந்தது.
சூப்பரா இருக்கு சார்.
அடிச்சு தூக்குறாஜி.
மாஸ் சிங்கம். Super super.
Second half செம்மையா இருந்தது, செம்மையா. படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கு.
சார் ஆக்டிங்
நல்லா இருக்கு. ஃபேமிலி சப்ஜெக்ட்
சூப்பராக இருந்துச்சு.
சரியான படமா. படம்னா இப்படி பார்க்கணும், ஃபேமிலியோட வந்து பார்க்கறதுக்கு பெஸ்ட் படம். அதுவும் தலை கலகியிருக்காரு. Beautiful movie.
ஐயோ சாமி, என் லைஃப்பில் நான் இத்தனை வயசில் இந்த படம் இப்படி பார்த்தது ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப நல்லா. அஜித் நீடூழி வாழணும், அஜித் நீடூழி வாழணும் ஐயா. நல்ல படம், நல்ல படம், எல்லாரும் பார்க்கலாம், எல்லாரும் பார்க்கலாம்.
Excellent, very excellent, very excellent. நல்லா இருக்கு.
நல்லா சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கு. படம் பார்க்குற மாதிரி நல்லா இருக்கு.
செம்மையாக இருக்குது. சூப்பர்.
நைஸ்.
சூப்பராக இருக்கு சார். படம் வேற லெவல்ண்ணா.
படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, வேற லெவல். படத்தில் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன சொல்லுங்க?
Daughter sentiment.
அந்த டாட்டர், அந்த பொண்ணு எப்படி பண்ணிருக்காங்க?
நைஸ். எல்லாமே நல்லா இருக்கு.
லுக்கெல்லாம் எப்படி காமிச்சிருக்காங்க அஜித் சார்?
லுக்கெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் பெப்பர் அண்ட் சால்ட் ஹேர் ஸ்டைலில் செம்மையாக தான் இருக்கார் தலை. மற்றபடி பார்த்தா மாஸ் தான், ஃபுல் அண்ட் ஃபுல்.
ஸ்பெஷல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க எல்லாரும், அவ்வளோதான்.
அவர் இன்னும் நல்லா நடிச்சிருக்காரு. பழைய படத்தில் நடித்த மாதிரி நடிச்சிருக்காரு இதுலேயும்.
படம் எப்படி இருந்தது? படத்தில் தலையோட ஆக்டிங் எப்படி இருந்தது?
ஆக்சுவலாக நான் விஜய் ஃபேன்ஜி. படத்துக்கு வந்து வர இன்ட்ரெஸ்டே இல்லை. ஆனால் படம் பார்த்தோன்னே பக்காவாக இருக்குது படம். சீரியஸாக படம் செம்ம மாசு. உண்மையிலே போய் பார்க்கலாம், ஒர்த்து தான்.
பிஜிஎம்லாம் எப்படி இருக்கு படத்தில்?
பிஜிஎம் தெறிக்க விட்டாரு ஜி, ப்ராப்ளம் இல்லை. படம் வந்து அப்படியே கண்ணீர் வருது, அப்படியே அடக்கி வச்சுக்கிறேன் நான்.
அஜித் சார் சூப்பராக நடிச்சிருக்காரு. இது ஃபேமிலி சென்டிமெண்ட் மட்டும் இல்லை, அவர் சாதாரணமே நேச்சுரலாக இருப்பார், யாருக்கும் பந்தாலாம் கிடையாது. ஆனால் இதில் thala ajith மாசாக பண்ணியிருக்காரு. இந்த படம் செம்மையாக போகும், பக்காவாக போகும். அஜித் சூப்பர் சூப்பர், நல்ல பிக்சர்.
மியூசிக்லாம் எப்படி இருந்தது?
மியூசிக்லாம் பக்காவாக ஹீமன் சூப்பராக போட்டிருக்காரு. நல்லா இருக்குது படம். ஃபேமிலியோட என்டர்டைமாக பார்க்கறதுக்கு செம்ம ஜாலியாக இருக்குது. அவருக்கு இந்த பொங்கலுக்கு அவர் தான் ஸ்பெஷலாக இந்த கிஃப்டே கொடுத்துருக்காரு எங்கள் எல்லாருக்கும். ஃபேமிலியோட என்டர்டைன்மெண்ட் பண்ணுறது சூப்பராக இருக்குது.
சார் டைரக்டர் எப்படி?
டேரக்டர் செம்ம பக்காவாக பார்த்துருக்காரு படத்தை.
இந்த படத்தை பார்த்து ஏதாவது சென்டிமெண்ட்லாம்
ஃபேமிலி சென்டிமெண்ட் பக்காவாக பண்ணியிருக்காரு. ஃபேமிலியோட பார்க்க பயங்கர என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. அதாவது ஒரு பிக்சர் மாதிரி இல்லை, ஒரு ஃபேமிலியோட எல்லாரும் என்ஜாய் பண்ணுற மாதிரியே இருக்குது.
லாஸ்ட்ல இந்த ஸ்டோரி லைன் சொல்லியிருப்பாங்க குழந்தை வளர்ப்பை பத்தி.
குழந்தை வளர்க்கறத பற்றி இம்பார்ட்டன்ட். அதாவது அவர் எப்படி நேச்சுரலாக ஃபேமிலியில் இருக்காரோ அதே மாதிரி மற்ற எல்லா ரசிகருக்கும் கரெக்டாக சொல்கிறாரு அதை. அதனால் அதே ஃபாலோ பண்ணால் எல்லாமே நல்லாயிருக்கும்.
படம் பார்த்து அழுதிங்களா?
ஓ கண்டிப்பாக சார். அவர் செம்ம பக்காவான ஒரு மனுஷன், தங்கமான மனுஷன். அதுக்கேற்ற மாதிரி உண்மையாகவே சொல்லியிருக்காரு. குழந்தைங்களை எப்படி வளர்க்கணும், எப்படிலாம் பார்த்துக்கணுன்றதை அவர் அப்ரோச் பண்ணியிருக்கார். சூப்பர். தலை மாதிரி யாரும் வர முடியாது. தலை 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 தான்.
adchithookuல செம்ம டான்ஸ். நான் அந்த மாதிரி டான்ஸ் ட்ரை பண்ணதில்லை, செம்மையாக டான்ஸ் ஆடினார். லாஸ்ட்டில் தேட்டரில் இருக்கிறவங்க எல்லாம் எழுந்து போய் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. செம்மையாக இருந்தது படம். அவர் வந்து பொண்ணை பார்க்க மாட்டார், அந்த மாதிரி இருக்கும்போது கண்ணெலாம் கலங்கிச்சு. அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் அவர் அப்பான்னு கூப்பிடும்போது செம்ம சென்டிமெண்டலாக இருந்தது. கெத்தாக இருந்தது.
படம் ஆரம்பிச்ச ஒரு 10 நிமிஷத்துலேயே ஏதோ ஒரு பயங்கர ஃபாஸ்டான படத்துக்குள்ள வந்துட்டோமோ அப்படின்னு தோணுச்சு. ஆரம்பிச்ச 10 நிமிஷத்துலேயே கதைக்குள்ள வந்துட்டோம்.
படம் வந்து லைக் இப்போ இருக்கிற எல்லா குழந்தையும் ஃபேஸ் பண்ணுறது தான். எல்லா குழந்தைக்கும் இப்போ வந்து ப்ரெஷர் எல்லாமே வந்து லைக் நம்ம எல்லாமே எல்லாத்துலேயும் ஃபஸ்ட் வர எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டு வரணும்னு சொல்கிறோம். ஆனால் வந்து லைக் ஆனால் அந்த குழந்தைகளால் அது எப்படின்னு லைக் அவங்களால புரிஞ்சிக்க முடியாது. அவங்க அந்த மாதிரி அம்மாவுக்கு வந்து அந்த மாதிரி அம்மா அப்பாவுக்கு வந்து இது ஒரு நல்ல படமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை வந்து தலை ஃபேன்ஸ்
ஃபேமிலி ஓரியன்ட் படம். தலை ஃபேன்ஸும் இருந்தாங்க. இப்போ வந்து நிறைய ஃபேமிலியும் தலை ஃபேன்ஸாக ஆயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். படம் வந்து லைக் இதுக்கு முன்னாடி தலை படம்லாம் பார்த்தீங்கன்னா over masala, like over action சீக்வன்ஸ்லாம் இருக்கும். இந்த இடத்துலையும் ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்குது. ஆனால் வந்து கடைசியில் ஒரு சின்ன பாயிண்டோட முடிச்சிட்டாங்க, சின்ன நோட்டோட முடிச்சிட்டாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த படத்தில்.
காமெடி ஒர்க் அவுட்ல எப்படியா இருக்கு படத்தில்?
காமெடி நல்லா பண்ணியிருக்காரு. ரோபோ சங்கர், யோகி பாபுலாம் நீங்கள் சொல்லவே வேணாம். தலையும் கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்காரு. Proud to be a Thala fan. அடே எங்க அப்பா.
ஒரு பாட்டி வந்து ரெண்டு கையை கும்பிட்டு வந்து அஜித் சார் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களோட கண்ணீரில் வந்து சொல்லவே முடியல, அவ்வளோ விஷயங்கள் இருந்தது. அண்ட் வந்து இது வரைக்கும் அவங்க லைஃப்பில் பார்த்ததுலேயே இது பெஸ்ட் மூவின்னு கூட சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேலே என்ன வேணும்? மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. அண்ட் இதே மாதிரியான வீடியோஸ் வந்து நிறைய நீங்கள் பார்க்கணுன்னா kalakkal cinema.com subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.